சர்வேஸ்வரனுக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்மஸ் ட்ரீ ஒரு சாதாரண டெக்கரேஷன் தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு பின்னாடி இரத்த பலிகள் முடிவுக்கு வந்ததுக்கான ஒரு பெரிய வரலாறு இருக்குது. ஆமாம், இந்த இயர் 722, 722வது வருஷத்தில் புனித போப் கிரிகோரி II அவங்க வந்து புனித போனிஃபேஸ் அப்படிங்கிறவங்கள ஜெர்மன் நாட்டுக்கு பிஷப்பாக நியமிக்கிறாங்க. பிஷப்க்கு வந்து அவங்களோட நற்செய்தி பணி ஆற்ற அனுபவத்திலேருந்து ஒரு விஷயம் புரிய வருது. அது என்னன்னா, இந்த ஜெர்மன் மக்களுக்கு நடுவில் ஒரு சிலை வழிபாட்டு கலாச்சாரம் ரொம்ப பிரபலமாக இருக்குது. இவங்க வந்து மனுஷங்களை பலி கொடுக்குறாங்க, இரத்த பலிகள் கொடுக்குறாங்க, குறிப்பாக சின்ன பிள்ளைங்களை பலியாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து புனித போனிஃபேஸ்க்கு தெரிய வருது. அவங்க வந்து ஒரு நல்ல சான்ஸ்க்காக வெயிட் பண்ணுறாங்க. எப்படியாவது இந்த கலாச்சாரத்தை அழிச்சிட்டு இயேசுவை வந்து போதிக்கணும், நம்ம நிலை வாழ்வை போதிக்கணும், நற்செய்தியை போதிக்கணும், இயேசு தான் உண்மையான கடவுளுங்கிறத புரிய வைக்கணும் இந்த மக்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அப்போது நம்ம புனித போனிஃபேஸ்க்கு ஒரு நாள் இன்ஃபர்மேஷன் வருது. கைஸ்மார் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் உள்ள மக்கள் வந்து ஒரு நாள் நைட்டு ஒன்று கூட போகிறாங்க, அங்கே வந்து பலி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம புனித போனிஃபேஸ் வந்து அவங்க சக சகோதரர்களை கூப்பிட்டுக்கிட்டு கடல் தாண்டி அந்த கிராமத்துக்கு காட்டுக்குள்ளே காடு தாண்டி போயிட்டு இருக்கிறாங்க. நல்ல குளிர், எவ்வளோ குளிர் அப்படின்னா அவங்க விடுற மூச்சு காற்று கூட அப்படியே புகையாக தெரியுது, அவ்வளோ குளிர். அவங்க சகோதரர்கள் ரொம்ப மனம் சோர்ந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம் வேற, அங்கே போனால் அவங்க நம்மளை கொன்றக்கூடாது அப்படிங்கிற பயம் வேற. அப்போ புனித போனிஃபேஸ்க்கு இதெல்லாம் புரியுது. அவங்க அவங்க சகோதரர்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் சூழ்நிலை புரியுது, இது வந்து கிறிஸ்மஸ் நைட்டு வேறு, நம்ம ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கணும், ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணணும். ஆனால் இந்த டைமில் நம்ம இப்படி வந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் அங்கே மக்கள் இருளில் இருக்காங்க, நம்ம ஒளியை கொண்டு போகிறோம், நம்ம கடவுள் படைச்ச அந்த நிலாவை பாருங்கள், நம்மளுக்கு பாதைக்கு அழகாக வழி காட்டுது, நம்ம வந்து கடவுள் பேரை சொல்லி முன்னேறி போவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கொஞ்ச தூரம் போனதுமே பாதைகள் எல்லாம் அப்படி லைட்டாக கிளியர் ஆகுது, ஒரு கிராமம் தெரியுது. ஆனால் ஆள் நடமாட்டமே இல்லை. ஏன்னா அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே வந்து அந்த காட்டுக்குள்ளே, அந்த குளிர் டைமு காட்டுக்குள்ளே ஒரு தண்டர் ஓக் அப்படிங்கிற மரத்துக்கு கீழே தண்டர் காடான தார்க்கு, THOR தார், ஓகேவா? ஆமாம், இது ஒரு கார்ட்டூன் கேரக்டர் தான் ஆக்சுவலி. பட் கார்ட்டூனில் வந்து இது வந்து மக்களை சேவ் பண்ணுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. இந்த தண்டர் காடான தாருக்கு இரத்த பலிகளை கொடுக்கறதுக்காக ஒன்று கூடியிருக்காங்க. இதை பார்க்குற நம்ம போனிஃபேஸ் வந்து சொல்கிறாங்க, இதோ இருக்குது அந்த தண்டர் மரம், இதோ இருக்குது என்னோட இயேசுவோட சிலுவை, இது வந்து இன்னைக்கு ராத்திரி இந்த பொய் கடவுளான தாருக்கு வந்து ஒரு முடிவு கெட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு முன்னேறி போகிறாங்க. அதை போய் தடுக்கிறாங்க அந்த பலியை. அவங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து இந்த சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படி சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து இவங்களை கண்டுக்கவே இல்லை. அவங்க வந்து நல்லா தீயை மூட்டிட்டு நிறைய குழந்தைகள் நிற்கிறாங்க. அதில் வந்து நல்ல வெள்ளையாக அழகாக இருக்கிற ஒரு குழந்தைய கூப்பிட்டு அதோட கண்ணை கெட்டி முட்டங்கால் போட வச்சுட்டு ஒரு பெரிய கல்லால் ஆன சுத்தையில் வச்சு அந்த குழந்தையோட மண்டையை உடச்சி பலி கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. நம்ம புனித போனிஃபேஸ் தடுத்து பார்த்தாங்க, ஆனால் அவங்க கேட்கல. ஸோ நம்ம போனிஃபேஸ் என்ன தெரியுமா பண்ணாங்க, அவங்க கையில் வந்து கிராஸ் இயர் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. நம்ம பிஷப் கையிலலாம் இருக்கும், ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதில் சிலுவை இருக்கும். நம்ம கிறிஸ்துமஸ் தாத்தா கூட கையில் வச்சுருப்பாங்க நிறைய இடத்துல அந்த மாதிரி. ஸோ பிஷப்ஸ்க்கு யூஸ்வலாக அப்படி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து மெய்ப்பன் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக பிஷப் கையில் அந்த மாதிரி ஒரு பெரிய குச்சி இருக்கும். இந்த பலி கொடுக்குற ஆள் வந்து அந்த சுத்தியல் அப்படி தூக்கி அந்த குழந்தை மண்டையை உடைக்க போகிறப்போ நம்ம போனிஃபேஸ் வந்து அவங்க கையில் சிலுவையாலான அந்த குச்சி இருக்குதுல்ல, அதை அப்படி நீட்டுறாங்க. நீட்டினதும் அந்த பெரிய பாறை இருக்குல்ல, அது ரெண்டாக உடஞ்சி கீழே விழுந்துருது. அந்த குழந்தையோட உயிர் வந்து அன்னைக்கு காப்பாற்றப்படுது. இதை பார்த்த மக்களுக்கு ஒரே ஆச்சரியம். உடனே அவங்க சொல்கிறாங்க, இந்த மரம் இருக்கிறதுனால தானே நீங்கள் வந்து பலி கொடுக்குறீங்க, இந்த மரத்தை நான் வெட்டுறேன்னு சொல்லிட்டு பெரிய மரம் அது, பக்கத்தில் இருக்கிற ஒரு கொடாலி எடுத்து அந்த மரத்தை அப்படி வெட்ட போனாங்கல்ல, அவங்க வெட்டவும் ஒரு பெரிய காற்று வந்து அந்த மரத்தை அப்படியே வேரோட பிடுங்கி போட்டு அந்த மரம் நாளாக விழுந்துருச்சு. ஸோ அன்னைக்கு வந்து அந்த மக்களுக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா அவங்க நினச்சாங்க, நம்ம புனித போனிஃபேஸ் வந்து இதை வந்து தடுத்துட்டாங்கன்னா, இன்டரப்ட் பண்ணிட்டாங்கன்னா, மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்கன்னா தண்டர் காட் வந்து போனிஃபேஸை வந்து பனிஷ் பண்ணிடுவார், போனிஃபேஸ் வந்து செத்துருவாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் நம்ம பிஷப்க்கு ஒன்றும் ஆகலை. அவங்க வந்து நல்ல ஸ்ட்ராங்காக நின்று நற்செய்தி பணி ஆட்டினாங்க. உடனே அந்த காட்டுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் தள்ளி அந்த அந்த மரத்துக்கு பின்னாடி வந்து ஃபிர் ட்ரீ, FIR ஃபிர் ட்ரீ அப்படிங்கிற ஒரு மரம் இருந்துச்சு. அதுதான் நம்ம இப்போ ஆக்சுவலி கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அந்த ஃபிர் ட்ரீ. புனித போனிஃபேஸ் சொல்கிறாங்க, இனிமேல் இந்த மரத்துக்கு கீழே நீங்கள் கூடுங்க, ஆனால் இங்கே காட்டுக்குள்ளே வந்து நீங்கள் கூட தேவை கிடையாது, சரியா? உங்கள் வீட்டில் இருந்து கூடுங்க, உங்கள் வீட்டுக்கு போங்க, உங்கள் வீட்டில் வந்து இந்த மரத்துக்கு கீழே கூடுங்க. ஆனால் உங்கள் மரத்துக்கு கீழே நீங்கள் இனிமேல் இரத்த பலிகள் வைக்க தேவையில்லை. இந்த மரத்துக்கு கீழே நீங்கள் இரத்த பலிகள் வைக்க தேவையில்லை. ஏன்னா இந்த மரத்தோட பேர் என்னமே இயேசுவின் பிள்ளை அப்படின்னு எதுக்கு பேர்? இதுக்கு இரத்த பலிகள் தேவை கிடையாது. இந்த மரத்துக்கு கீழே வந்து நீங்கள் உங்கள் மனசார இறக்கத்தினால வர காணிக்கைகள் இருக்கு இல்லையா, கிஃப்ட் இருக்கு இல்லையா, அதை வைங்க. உங்கள் வீட்டில் போய் கூடுங்க. இந்த மரம் எப்படி விண்ணகத்தை நோக்கி இருக்குதோ அதே மாதிரி நீங்களும் என் விண்ணகத்தை நோக்கி இருக்கணும். இந்த மரத்தோட இலைகள் வந்து எப்படி காலம் ஃபுல்லாக பச்சை பசேன்னு குளிர் காலத்தில் கூட பச்சை பசேன்னு இருக்குதோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து நிலையான வாழ்வு தரக்கூடிய கடவுள் மேலே உங்கள் கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. உடனே நம்ம பலி கொடுக்க வச்சுருந்தாங்கல்ல ஒரு குழந்தை, அந்த குழந்தையோட அப்பா வந்து அந்த மரத்தை அங்கேருந்து தூக்கிக்கிட்டு வந்து அவங்க வீட்டுக்கு நடுவில் வைக்கிறாங்க. நடுவில் வச்சு அன்னைக்கு புனித போனிஃபேஸும் அவங்க சகோதரர்களும் மக்களும் எல்லாரும் அந்த மரத்துக்கு கீழே ஒன்று கூடி ஏசப்பானா யாரு, குழந்தை இயேசுனா யாரு, கிறிஸ்மஸ்னா என்ன அப்படிங்கிற அனுபவத்தை கிறிஸ்மஸை பற்றி அந்த மக்களுக்கு போதிக்கிறாங்க. அந்த மக்களுமே வந்து என்ன பண்ணுறாங்க, மனமாற்றம் அடைகிறாங்க. அந்த இரத்த பலிகளுக்கு ஒரு முடிவு வந்து அந்த இடத்துல ஏசப்பாவோட நிலை வாழ்வு வந்து நிலைநிறுத்தப்படுது. பின்னொரு காலத்தில் வந்து ஆக்சுவலி புனித போனிஃபேஸ் வந்து மறைசாட்சியாக இறந்தாங்க. வேற இடத்துல இருந்து வந்த மக்கள் வந்து புனித போனிஃபேஸையும் அவங்க சகோதரர்களையும் கொன்னுடுறாங்க. ஸோ புனித போனிஃபேஸ் வந்து இரத்த சாட்சியாக இறக்குறாங்க. ஆனால் அந்த புனித போனிஃபேஸ் வந்து விதையிட்டாங்கல்ல, விசுவாசத்தை விதையிட்டாங்கல்ல, அந்த கலாச்சாரம் அப்படியே பரவி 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 ஜெர்மன் நாட்டிலேருந்து இங்கிலாந்துக்கு வந்து அது ஒரு பெரிய ட்ரெடிஷனாகவே மாறிடுச்சு. ஸோ இனிமேல் நீங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீயை பார்க்கும்போது ஞாபகம் வைக்கணும், இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து இரத்த பலிகளுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்திருக்கு. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ எப்படி விண்ணகத்தை நோக்கி இருக்குதோ, நம்ம சிந்தனைகளும் விண்ணகத்தை நோக்கி இருக்கணும். நம்ம சமாதானத்தின் கருவிகளாக இருக்கணும். நம்ம வந்து அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் எப்படி எப்போவுமே பச்சை பசேல்னு இலைகள் இருக்குதோ, நம்மளும் அதே மாதிரி நிலை வாழ்வை குறித்து, நிலை வாழ்வு தருகின்ற இயேசுவை குறித்து மட்டுமே சிந்திக்கணும். ஸோ கிறிஸ்மஸ் ட்ரீக்கு அடியில் கிஃப்ட் வைக்கும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கடவுள் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது பலிகள் இல்லை, அன்பை, இரக்கத்தை, பாசத்தை. ஸோ இனிமேல் கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த கதையை ஷேர் பண்ணுங்கள்.